வணக்கம், ஜெயஹிந்த். 2026இல் கான்ஃப்ளிக்ஸ் டு வாட்ச், எந்தெந்த மாதிரியான எந்தெந்த நாடுகள் யுத்தத்துக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லி கவுன்சில் ஃபார் ஃபாரின் ரிலேஷன்ஸ் அப்படின்ற ஒரு மிக பெருமையான ஒரு அமைப்பு அது, ரொம்ப ஒரு பிரதானமான அமைப்பு அது. இவங்க வந்து ஒரு ஆய்வறிக்கையை கொடுத்துருக்காங்க, conflicts to watch in 2026 அப்படின்றது. இதில் ஹைலி, மாடரேட், லெஸ் அப்படின்ற மூணு கேட்டகரி இருக்குது. இந்த யுத்தம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த யுத்தம் நடக்கலாம், மாடரேட். இந்த யுத்தங்கள் நடக்கிறதுக்கு கம்மியான வாய்ப்புகள் அப்படின்றதுல இந்தியா பாகிஸ்தானோட யுத்தம் அப்படின்றது மாடரேட் லைக்லிஹுட் அப்படின்ற கேட்டகரியில் இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த யுத்தம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆய்வறிக்கையை வந்து நம்ம ரொம்ப இதாக பார்க்கணும். ஏன்னா 620 அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசி எக்ஸ்பர்ட்ஸ்லேருந்து சர்வே எடுத்து அதை கம்பைல் பண்ணி அப்ஜெக்டிவாக மேத்தமெட்டிக்கல் மாடல் மூலிமா இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். இதோட source Council of Foreign Relations conflicts to watch in 2026 report, December 2025இல் இது ரிலீஸ் ஆச்சு. இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 620 அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கை எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இந்த இன்புட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து மாடரேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஹை, மாடரேட், லோ. இதில் மாடரேட். இது வந்து டயர் 1, டயர் 2ன்னு வச்சுருக்காங்க. டியர் 2 கேட்டகரியில் வருது. இப்போ இந்த இடத்துல இந்த 18 வருட சர்வேல, இந்த சிபிஆர் நிறுவனத்தோடைய 18 வருட சர்வேல ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அப்படின்றது மாடரேட் லைக்லிஹுட்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுபடி ஒரு 3 3 4 4 கணக்கு பல யுத்தங்கள் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்திருக்குது. இந்தியா பாகிஸ்தான் அப்படின்றது இது முன்னால் வரைக்கும் லோ அப்படின்ற கேட்டகரியில் வச்சுருந்தாங்க. இப்போ அது மாடரேட் அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ என்ன ட்ரிகர்ஸ் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 இப்போ இந்த குளிர்காலத்தில் ஹைலி ட்ரெயின்டு பாகிஸ்தானுடைய 30 பயங்கரவாதிகள் இந்தியாக்குள்ளே ஊடுருவி இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு. மீண்டும் பஹல்காம் மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட், இந்தியா தாக்கி அழித்த பிறகு மீண்டும் அவங்க பயங்கரவாத முகாம்களை கட்டமைச்சிருக்காங்க. தேர்டு, லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே முகமது மிக முக்கியமான த்ரெட்டாக இந்தியாவுக்கு இருக்க போகுது அப்படின்றது ஃபோர்த்து. ஸோ பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆப்ரேஷன் சிந்தூர், மீண்டும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை, அதனால் ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0. இதுதான் அதோடைய main crux, main trigger. So இந்தியா மீது மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் பாகிஸ்தான் நடத்தும், அதன் பிறகு இந்தியா பாகிஸ்தான் மேலே யுத்தத்தை ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு ட்ரிகர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய இன்டர்னல் பவர் கன்சாலிடேஷன். இன்றைக்கி மொத்தமாக Asim Munir கையில் இருக்குது. சீஸ்ஃபயர் வேணுமா வேணாமா இந்த முடிவுகள் எல்லாமே Asim முனீர்ன்ற ஒரு ஜிகாதி கிட்ட மட்டும்தான் இருக்குது. ரெண்டு சைடும் பார்டர்லேயுமே ஸ்ட்ராங்கான பில்டப் இருக்குது.
மிஸ்கால்குலேஷன் நடக்கலாம். அவங்க படைப்பிரிவு அதிகமாக வரும்போது இந்தியா ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை பண்ணலாம். ஒருவேளை நம்ம படைப்பிரிவு அதிகமாக போனால் பாகிஸ்தானுக்கு கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு ராணுவ நடவடிக்கை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லோ எண்ட் அப்படின்றது ட்ரம்ப்போடைய அந்த மத்தியஸ்தம் பண்ணக்கூடியது, நான் எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறேன், நிறுத்தி வைக்கிறேன், அதனால் வந்து இதுவாக இருக்கும். இன்டர்நேஷ்னலாக பல சேனல்ஸ் இருக்குது. இந்தியா பாகிஸ்தானுக்கு சவுதி, கத்தார் மூலியமாக, அமெரிக்கா மூலியமாக சேனல்ஸ் இருக்குது, பேக்டோர் மூலியமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு நாடுகள்கிட்டையுமே அணு ஆயுதம் இருக்குது. இந்த போர் நடக்காது அப்படின்றதுக்கான 3 காரணங்கள் இது. இப்போது ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி அவங்க ரொம்ப மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க. டார்கெட்ஸ் ஹிட், அதுதான் first. Terror camps have been hit. UAV பேசஸை வந்து தாக்கியிருக்கிறாங்க, விமானத்தளங்களை தாக்கியிருக்காங்க. Akash air defence system, SCALP மற்றும் Meteor long range cruise missiles, combat aircraft. India ஏவின எல்லா ஏவுகணையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விமானங்கள்லேருந்து ஏவுனது. IACCSன்னு சொல்லக்கூடிய integrated air command and control system, நம்மளுடைய விமானப்படை சென்ட்ரலாக கண்ட்ரோல் பண்ணி ஒரு கண்ட்ரோல் ரூம் மூலிமா நடந்த முதல் யுத்தம். இந்த இடத்துல எல்லாமே வந்து இந்தியா ஜெயிச்சிருக்கு. பாகிஸ்தான் தரப்பில் பார்த்தீங்கன்னா TB2 Bayraktar drone துருக்கியிலேருந்து, பாகிஸ்தான் மற்றும் அந்த சைனாவில் வாங்கி பச்சை பெயிண்ட் எடுத்த க்ரூயிஸ் மிசைல்ஸ், சைனா மற்றும் துருக்கியிட்டேருந்து வாங்கின ட்ரோன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பல டார்கெட் ஐட்டம்ஸும் இவங்க பண்ணாங்க. இப்போ இந்த இடத்துல நியூ நார்மல் அப்படின்றது இந்தியாவுடைய இந்த பாயிண்ட் அவங்க முக்கியமாக வராங்க. பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது ஆக்ட் ஆஃப் war, இது போராக கருதப்படும் அப்படின்றது தான். ஸோ இந்தியாவுக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றது இராணுவத்துக்கே தெளிவாக தெரியணும். இவங்களை எந்த அளவுக்கு அடிக்கணும், போகணும் அப்படின்றதும் தெளிவாக தெரியணும். கேலிபிரேட்டட், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா India will respond with swift, வேகமாக, கேலிபிரேட்டட் அளந்து, டெக்னாலஜிக்கலி சுப்பீரியர் ஃபோர்ஸ், தொழில்நுட்ப ரீதியாக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இராணுவம் இந்தியா அப்படின்றதான் அவங்களோட இது. ஸோ பாகிஸ்தானுடைய டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மீண்டும் இந்தியா கை வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூக்ளியர் பிளாக்மெயில் இந்த பப்பெல்லாம் வேகலை. எஸ்கலேஷனில் யார் முதல்ல எஸ்கலேட் பண்ணுறாங்க? ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு முக்கியமான நிகழ்வு நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், அந்த புத்தகத்தில் எழுதுவேன் பாருங்கள் அதை. அந்த மே 10ஆம் தேதி காலையில் அவங்க போர் நிறுத்தத்துக்கு கேட்க ஆரம்பித்தாங்க. மதியம் வாக்கில் ஒரு 10 மணி வாக்கில் கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போது இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 2 மணி நேரத்தில் பேசலாங்க அப்படின்னு. அந்த 2 மணி நேரத்தை இந்திய விமானப்படை கேட்டாங்க, எங்களுக்கு இன்னும் பழி தீர்த்து முடிக்கல, நாங்கள் அடிக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிட்டு. அது பிறகு தான் நம்மளுடைய இந்த 11 விமான தளங்களை இந்தியா தாக்குச்சு. ஸோ இந்தியாவுக்கு அந்த அட்வான்டேஜ் அப்படின்றது இருக்குது, எஸ்கலேஷன் டாமினன்ஸ்ன்றது. அதே மாதிரி இந்தியா கொடுத்த காஸ்ட் கிட்டத்தட்ட 65,000 கோடி பாகிஸ்தான் ரூபாய் மதிப்பு உண்டான சேதத்தை அவங்க பார்த்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட பொசிஷன் அப்படின்றது எங்களுக்கு கடவுள் அருள் புரிஞ்சாரு, கடவுள் ஆசீர்வாதம் பண்ணாரு, டே நீங்கள் என்னடா பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து திரும்ப அடிப்போம், ஆப்ரேஷன் ஸ்விஃப்ட் ரிட்டார்ட், பனியான் முல் ஹரிச்சு ஏதோ ஏதோ அரபிக் பேர்லாம் வச்சுக்கிட்டு ஒரே காமெடி அங்கே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சிவிலியன்ஸை எக்ஸ்போஸ் பண்ணி அந்த ஒரு இதை பண்ணுறது. மீண்டும் மீண்டும் நடுராத்திரியில் எழுந்துச்சு என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா 6 பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை ஏவிட்டாங்க. அமிர்தசர் இருக்குது, பொற்கோவில் இருக்குது, சீக்கியர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்ட்டு இந்த மாதிரி ட்ராமாலாம் இவங்க பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி துருக்கிகிட்டேருந்து சைனாட்டேருந்து இப்போ ட்ரோன்களை வேகமாக வாங்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், என்னோட பார்வையுமே அதுதான், India won the war but lost the narrative. களத்தில் நம்ம ஜெயித்தோம், நரேட்டிவ் அந்த ஆன்லைன் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்றது தான். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து சில முக்கியமான லெசன்ஸ் இருக்குது. குறிப்பாக இந்தியாவுடைய குளோபல் மெசேஜிங் அப்படின்றது 48 மணி நேரம் கழித்து வந்துச்சு. அந்த தாத்தா காலத்து ப்ரெஸ் மீட்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது, உடனடியாக உடனடியாக வேணும் அப்படின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிப்ளமேசி ரொம்ப ஸ்லகிஷாக பொறுமையாக எடுத்து ஒரு அறிக்கையை கொடுத்து, அந்த அறிக்கையெல்லாம் எந்த காலத்தில் யாரும் படிக்க போகிறது கிடையாது. நீங்கள் யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போடணும், ரீல்ஸில் போடணும், அப்போ தான் மக்கள்கிட்ட போய் சேரும். அந்த கம்யூனிகேஷனுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூக்ளியர் எஸ்கலேஷன் ரிஸ்க் அப்படின்றத கிளியர் கட்டாக கொண்டு வந்துட்டாங்க. இந்தியா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் கொடுத்த மெசேஜ் என்னென்னா, பயங்கரவாத முகாம்களை நீ மீண்டும் கட்டமைக்க முடியும், ஆனால் உன்னோட அணு ஆயுதத்தை தாக்கணும்னா உன்னால் மீண்டும் கட்டமைக்க முடியாது அப்படின்றது தான். குறிப்பாக அவங்களுடைய ஏர் பேசஸ் ஜக்கோபாபாதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய நம்ம இந்தியா கடைசியில் தாக்குன ஏர் பேஸாக இருக்கட்டும், இது எல்லாமே கிட்டத்தட்ட 6 மாத காலம் ஓய்வெடுத்து இப்போ தான் சரி பண்ணி அந்த சேட்டலைட் இமேஜரிலே வந்து தெரியுது. இப்போது ருசி, அதாவது Royal United Service Institute, இது ஒரு மிக முக்கியமான திங்க் டேங்க் யூகேல இருக்கக்கூடியது. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்து கிளியர் கட்டான அட்வான்டேஜ் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி லிமிட்டட் ஸ்ட்ரைக்னால இந்தியாவால் இந்த பிரச்சனையை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் நிராகரிக்க சரி பண்ண முடியாது, டைம் வாங்கிக்க முடியும் அப்படின்றாங்க. பாகிஸ்தான் பிரிகிற வரைக்கும் டைம் வாங்கிக்க முடியும் அப்படின்றது தான் மிக முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏர் பவர் அப்படின்றது எஸ்கலேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. போரில் இராணுவம் ஆரம்பித்து விமானப்படை எப்போ பயன்படுத்துவாங்கன்னா, அந்த போரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், எதிரியை வந்து நசுக்கணுன்ற போது தான். இப்போ முதல் நாள் முதல் நிமிஷமே விமானப்படை தான் பயன்படுத்தப்படுது. இனி வரக்கூடிய யுத்தங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும் அப்படின்றது. ரெண்டாவது, மிஷனோட அப்ஜெக்டிவ் என்ன? கார்கில்ல ஊடுருவனங்களை வெளியில் தள்ளணும் அப்படின்றது தான் அப்ஜெக்டிவ். போருக்கு போகணும் அப்படின்றது அப்ஜெக்டிவ் கிடையாது. ஸோ அந்த போரை நம்ம ஜெயித்தோம். இந்த முறை பயங்கரவாத முகாம்களை தாக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய மெயின் எய்மு. பட் அது போராக போய் முடிஞ்சது. இந்தியா என்ன பண்ண முடியும்னு சொல்லி நம்ம கிளியர் கட்டாக காமிச்சோம். இப்போது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு முப்படை தளபதியான ஜெனரல் அனில் சௌஹான் அவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முப்படை தளபதி இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய இராணுவ தளபதி அனில் சௌஹான் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொன்னது கன்வென்ஷனல் வார்ஃபேருக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கிறோம், ஒரு நெடுநாளை யுத்தத்துக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்றது தான். இப்போது சென்டர் ஃபார் பாலிசி ஸ்டடீஸ் அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய கன்வென்ஷனல் சுப்பீரியாரிட்டி, நம்மளுடைய மிலிட்ரியோடைய கன்வென்ஷனல் சுப்பீரியாரிட்டியை ஆஃப்செட் பண்ணுறது அப்படின்றது பாகிஸ்தான்கிட்ட கையில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம். ஆனால் இந்த முறை கிளியர் கட்டாக அந்த அணு ஆயுதத்தையே தாக்குனதுனால இனிமே வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரைசிஸ் குரூப், இன்டர்நேஷ்னல் கிரைசிஸ் குரூப்ன்ற ஒரு அமைப்பு இருக்குது. India Pakistan avoiding a war in waiting. இந்த போர் எப்போ வேணால் ஆரம்பிக்கும், ஆனால் அது வந்து ஒரு வகையாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ இந்த டைமிங் எடுத்தீங்க அப்படின்னா அசீம் முனீரோடைய இந்த அட்வென்ச்சர், நாட்டை காப்பாற்றணும் Asim Munir அப்படின்னா இந்தியா கிட்ட யுத்தம் செஞ்சு தான் ஆகணும். அப்போ யுத்தம் செய்யணும் அப்படின்னா இந்தியாவை தூண்டணும். இந்தியாவை தூண்டணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம், குறிப்பாக Modi அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு ப்ரெஷர் நீங்கள் கொடுத்து தூண்டணும்னா நீங்கள் பயங்கரவாத தாக்குதலை செஞ்சாகணும். அந்த எய்ம் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் மிக முக்கியமானது. பட் இதே ரிப்போர்ட்டில் அவங்க இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. ஒருவேளை இந்தியா டூ ஃப்ரண்ட் வார ஆரம்பிச்சு விட்டாங்க, ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு யுத்தத்தை துவக்கினாங்க அப்படின்னா it will become an existential crisis for Pakistan. Pakistan இருக்குமா இல்லையான்ற அந்த அடிப்படை கேள்விக்கே ஒரு ஆபத்து வந்துடும் அப்படின்ற அந்த செய்தியுமே அவங்க சொல்கிறாங்க. இப்போது இந்தியா நம்ம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம், என்ன வேணால் எங்களால் பண்ண முடியும் அப்படின்றத பண்ணிட்டோம். இந்தியாவுடைய டிஃபென்ஸ் போஸ்டரிங் 2025-26 நம்ம நல்லா கவனித்தோம் அப்படின்னா லாய்ட்ரிங் மியூனிஷன், நூற்றுக்கணக்கான ட்ரோன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 50,000 ட்ரோன், உங்களுக்கு 50,000 ராக்கெட்ஸு, 5,000 ட்ரோன், 500 க்ரூயிஸ் மிசைல், 50 பேலிஸ்டிக் மிசைல். இது நடக்க போகிறது கிடையாது, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்தியா டெரிட்டரி எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா முதல் நாள் தாக்கத்தில் நம்ம கண்டிப்பாக இதை பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல மெயின் ட்ரிகர் என்னென்னா, பயங்கரவாத தாக்குதலை செய்யாமல் அசீம் முனீரால் இந்த இடத்த தக்க வச்சுக்க முடியாது. நாட்டு அசீம் முனீரை எப்போ போட்டு தள்ளுவாங்கன்ற நிலைமைக்கு தான் இன்றைக்கி பாகிஸ்தானில் உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாருமே இருக்காங்க, ஒரு இராணுவத்தில் அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ அசீம் முனீருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அவங்க நாட்டை ஒருமைப்படுத்துறதுக்குன்றது இந்தியா வெறுப்பு, ஹிந்து வெறுப்பு. ஸோ மீண்டும் அது மாதிரியான தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் any act of terrorist act of வார்ன்ற போது அப்போ இது போர் ஈஸியாக நம்ம எல்லாருமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. 2025 ஏன் 6 ஏன் 7 இல்லை அப்படின்னா, நமக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றி 2025 நம்ம பார்த்துருக்குறோம். எதிரி மீண்டும் வலிமையறதுக்கு டைம், அந்த இடைப்பட்ட காலகட்டங்களுக்குள்ள மீண்டும் ஒரு முறை நம்ம அடித்தோம் அப்படின்னா அவங்களால வந்து இதை தாங்க முடியாது. ஸோ அந்த ஒரு இதுக்காக தான் இந்த இடத்துல இந்த ரிப்போர்ட்டை வந்து CFR கொடுத்துருக்காங்க. ஸோ 2026 வரக்கூடிய யுத்தங்கள் அப்படின்றதுல இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்குது. யுத்தம் யாருக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது, யுத்தத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஆனால் பாகிஸ்தான் இந்த முறை போனாங்க அப்படின்ற போது இந்த கன்வென்ஷனல் ஸ்ட்ரைக்லேருந்து கொஞ்சம் தாண்டி வெளியில் வந்து ஒரு மேசிவான யுத்தத்தை செய்து பாகிஸ்தானை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் முடிச்சு வைக்கிறது தான் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு, நம்ம வருங்காலத்துக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் கமெண்ட்ஸ் என்ற கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.